காலை நேரத்தில் தியானித்துக் கொண்டிருந்த பொழுது தேவன் தந்த ஒரு சத்தியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். சங்கீத புத்தகம் 104ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். திருப்பாடல்கள் 104ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, நீர் உம்முடைய ஆவியை அனுப்புகிற பொழுது அவைகள் சிருஷ்டிக்கப்படும், நீர் பூமியின் ரூபத்தையும் புதிதாக்குகிறவராகவே இருக்கிறீர். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்க பெற்றுள்ளன, மண்ணுலகத்தின் முகத்தை புதுப்பிக்கிறவராய் இருக்கிறீர். நல்ல கவனிங்க, மண் உலகம், மண்ணகம், மண்ணிலிருந்து எடுக்கப்பட்ட மனுஷனை புதுப்பிக்கிற வல்லமை தேவனுடைய ஆவியில் இருக்கிறது என்பதை இந்த வசனம் ரொம்ப அழகாய் சுட்டி காட்டுகிறது. ஏன்னா பூமி ஒழுங்கீனமாய் இருந்த பொழுது நீர்த்திரளின் மீது, ஜலத்தின் மீது ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தபடியினாலே அங்கே அற்புதம் உண்டாவதை பார்க்க முடிகிறது. ஒழுங்கீனமான பூமியிலே கர்த்தர் ஒழுங்காய் ஒழுங்காய் அற்புதமான செயல்களை செய்கிறார் பரிசுத்தாவின் வல்லமையினாலே. வார்த்தையை அனுப்பி உருவாக்கினவர் பரிசுத்தாவின் வல்லமையினாலே அங்கு எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துவதை பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் ஒழுங்குள்ளவர்களாய், தேவனுடைய பார்வையில் அழகுள்ளவர்களாய் மாறும்படியாக தேவன் ஒரு அழகான சத்தியத்தை நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறாருங்க. நம்முடைய வாழ்வு மிகவும் அழகாய் இந்த பூமி உண்டாக்கப்பட்ட பொழுது தேவனால் நாமும் உண்டாக்கப்பட்டவங்க. ஆனால் நாட்கள் செல்ல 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 அநேக விதமான பாடுகள், கஷ்டங்கள், தரித்திரங்கள், வேதனைகள் வந்து நம்முடைய சமாதானத்தை கெடுத்து விட்டது, பரிசுத்தத்தை கெடுத்து விட்டது, தேவ சாயலை கெடுத்து விட்டது. பயங்கரமான காரியங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில ஆண்டவர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், தேவனாகிய கர்த்தரின் ஆவி அனுப்பப்படுகிற பொழுது, இந்த வார்த்தையை தான் கொஞ்சம் நம்ம விசுவாசிக்க போகிற, கர்த்தரின் ஆவி நமக்குள் வருகிற பொழுது, கர்த்தருடைய ஆவி நமக்குள் அனுப்பப்படுகிற பொழுது, வேதம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, நம்முடைய ரூபமே மாறுகிறதா இருக்கிறதாங்க, நம்முடைய சாயலை மாறுகிறதா இருக்கிறதா. உலகத்தின் சாயலாக இந்த நாட்களை மாறி நம்முடைய வாழ்க்கையை கர்த்தரின் சாயலாய் மாறும்படியாக தேவன் நமக்கு தம்முடைய ஆவியை அவர் அனுப்பி இருக்கிறார் என்று வேதம் அழகாய் சுட்டி காட்டுகிறது. சங்கீதம் இதை அழகாய் வெளிப்படுத்துகிறார். ஆண்டவரே, உம்முடைய ஆவியை நீர் அனுப்புகிற பொழுது அவைகள் எல்லாம் உருவாக்கப்படுகின்றன. நான் சொல்லட்டுமா, கர்த்தரின் ஆவியானவர் நம்மை உருவாக்குகிறவராக இருக்கிறார். நம்முடைய சாயலை தேவ சாயலுக்கு ஒப்பாய் வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். இழந்து போன ஆசீர்வாதத்தை மீண்டும் எடுத்து தருகிறவராய் இருக்கிறார். சமாதானத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிறவராகவே இருக்கிறார். கர்த்தருடைய ஆவி நமக்குள் வருகிற பொழுது, கர்த்தரின் ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணுகிற பொழுது இந்த மாற்றங்கள் நமக்கு உண்டாகிறதா இருக்கிறது. இதைத்தானே விசுவாசித்து தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே, என் வாழ்வை மாற்றுவீராக, என் வாழ்வை மாற்றுவீராக, என் வழிகளில் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய அற்புதங்கள் நடக்கட்டும் என்று சொல்லி தானே கேட்டுக்கொண்டிருக்கிற என் முகம் வேதனையோடு கூட இருக்கிற இந்த முகத்தை பிரகாசிக்க பண்ணுவீராக என்று தானே ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதற்கு உன்னதமான வழியை தேவன் நம்மிடத்தில் தந்திருக்கிறார். வேற ஒன்றுமே இல்லைங்க, கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் இருக்கின்ற அந்த ஒரு அனுபவம். அப்ப நீங்க கேட்கலாம், நாங்கள் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளவில்லையா? ஆவியானவர் எங்களோடு கூட இல்லையா? ஆவியானவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். ஏன்னா மாம்சமான யாவரும் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் ஆவியை ஊற்றிட்டாருங்க. ஆனா ஊற்றப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை நம்ம அனுபவிப்பதற்கு நம்முடைய சிந்தை தடையா இருக்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? உலகத்தில் இருக்கிற காரியங்கள் தான் பெரியவைகளாக இருக்கிறது என்பதை சிந்தையில் வைத்துக் கொண்டு நமக்குள் இருக்கிற ஆவியானவரை நம்ம அநேக நேரங்களில் மறந்து போகிறோம். பவுல் ரொம்ப அழகா எழுதுகிறான். தீத்துவுக்கு எழுதுகிற பொழுது 3:5 இந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டு இருக்கிறது. நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்ம முழுக்கினாலோ பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார் என்று சொல்லி, பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினால் நம்மை ரட்சித்திருக்கிறவர். இந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, மறு ஜென்ம முழுக்கு. மறு ஜென்ம முழுக்கு அப்படின்னா நல்லா கவனிங்களேன், நம்ம சொல்லுவோம் தெரியுமா, இது எந்த ஜென்மமாயா, என்ன பிறவியோ இது என்று சொல்லுவோம் பாருங்களேன் சிலரை பார்த்து. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, மறுஜன்மம் நீங்கள் எடுக்கும்படியாய், மறுபிறவி நீங்கள் எடுக்கும்படியாய், மறுரூபம் நீங்கள் அடையும்படியாக நான் இந்த பூமிக்கு வந்தேன். என்னுடைய அன்பின் நிமித்தமாய் இந்த ஆசீர்வாதத்தை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறாங்க. இதை பவுல் ரொம்ப அழகாக எழுதுகிறார், ரொம்ப அழகாங்க. மறு ஜென்ம முழுக்கினாலே நாம் நிரப்பப்பட்டவர்களாய், பரிசுத்தாவின் வல்லமையினாலே நாம் புதிதாக்கப்பட்டவர்களாய் இருக்கும்படியாக தேவன் தம்முடைய ஆவியை அனுப்பினார் என்று சொல்லி ஏசப்பா ரொம்ப அழகாய் சொல்லுவாங்க. உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே பவுல் வழியாய் பேசுவாங்க, நீங்கள் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே, ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஏன்னா மனம் புதிதாக்கப்படுகிற அனுபவம் வந்துச்சு அப்படின்னாலே சாத்தானின் தந்திரங்கள் எல்லாம் செத்து போய்விட்டது என்று சொல்லி அர்த்தம். சாத்தானின் தந்திரங்கள் இன்றைக்கு பயமுறுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? உலகத்தின் வார்த்தைகள் பயமுறுத்தி கொண்டிருக்கிறது அல்லவா? இந்த பயமுறுத்துகிற ஆவிகளை எல்லாம் நிர்மூலமாக்குவதற்கு நம்முடைய இருதயம் முழுக்க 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 மறுபிறவி எடுக்க தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். மறுபிறவி என்பது அடுத்து இந்த உலகம் முடிந்து வரக்கூடிய பிறவி அல்ல, இந்த பூமியிலேயே நாம் மறுபிறவி எடுக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். இந்த பூமியிலேயே நீ யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், முந்தின வாழ்க்கை மிக மோசமாக இருந்திருக்கு. ஆண்டவர் என்னை ரட்சித்தபடியினாலே இன்றைக்கு நான் நலமாய் இருக்கிறேன், இன்றைக்கு கர்த்தரை அறிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி சாட்சி கொடுக்கிற பாருங்களேன். அதிலும் நம்ம இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். மறு ஜென்மம், யோ சூப்பருங்க, மறு ஜென்மம்.
நம்முடைய வாழ்க்கையில தேவன் இந்த பூமியிலேயே நமக்கு கொடுக்கும்படியாக சிலர் சொல்லுவாங்க, 7 பிறவி, 8 பிறவி, எத்தனையோ பிறவிகள். ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரு, இந்த பூமியில் இருக்கிற ஒரு பிறவிலேயே நீ மறுஜன்மம் எடுக்க வேண்டியவனாய் இருக்கிறாய். இந்த ஒரு பிறவிலேயே நீ ஆசீர்வதிக்கப்படும்படியாக ஒரு மறுஜன்மமாய் நீ மாற வேண்டியவனாய் இருக்கிறாய். மறுஜன்மம்னா வேற ஒண்ணுமே இல்லைங்க, முழுக்க முழுக்க தேவ ஆவியானவரால் நாம் நடத்தப்படுகிற ஒரு அனுபவம். இது சரி, இது தப்பு, இங்க போ, இங்க போகாத, இந்த காரியத்தை செய்த செய்யாத என்று ஒவ்வொரு நிமிஷமும் ஆவியானவர் நம்மோடு பேசுகிற ஒரு அனுபவத்தை முழுக்க முழுக்க நாம பெற்றுக்கொள்ளுகிற காரியம்தான் மறுபிறவி. ஏன்னா மறுபிறவி சில சொல்லுவாங்க, ஒருவேளை முந்தின ஜென்மத்தில் நாயா பிறந்திருப்போனோன்னு தெரியலையே, அதனால இவ்வளவு பாடுபடுத, இவ்வளவு கஷ்டப்படுத. இல்லை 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 இல்லை, எந்த நாய்களும் எந்த விதமான மிருகங்களும் மனுஷனாய் பிறக்க போவது கிடையாது. கர்த்தர் தமது சாயலாகத்தான் நம்மை பிறக்க வைத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் கர்த்தருடைய சாயல் பிறக்கும் பொழுதே மனிதனாகத்தான் தேவன் நம்மளை உருவாக்கினார். ஆனால் இந்த மனித பிறவியை சத்துருவினுடைய தந்திரங்கள் என்ன செய்து விட்டது? பூமியில் இருக்கிற பிரச்சனைகளால் நிரப்பி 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 பூமியை பெரிய கஷ்டமாய் காண்பித்து இந்த பூமியில உபத்திரவங்களோடு நடக்க பழக்கி வைத்து விட்டது. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறாரே, இந்த பூமியில உபத்திரவங்களோடு நடப்பதற்கு நீங்கள் உண்டாக்கப்படவில்லை. இந்த பூமியில நீங்கள் மறுஜென்மம் எடுத்தவர்களாய் உங்களை காண்கிறவர்கள் ஆச்சரியப்படணும், உங்களை காண்கிறவர்கள் சந்தோஷப்படணும், உங்களை காண்கிறவர்கள் எதிராய் வந்தவர்கள் எல்லாம் பயப்பட வேண்டும் என்கிற ஒரு மறுஜென்மத்தை உனக்காய் வைத்திருக்கிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இதெல்லாம் கவலைப்படாதீங்க, சோர்ந்து போய் இருக்காதீங்க. புறமான மனுஷன் அழிந்து உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிற ஒரு அனுபவம் பவுல் எழுதுகிறார். உள்ளான மனுஷன், இந்த வார்த்தை ரொம்ப அழகான ஒரு காரியங்க. உள்ளான மனுஷன் புதிதாக்கப்படுகிற ஒரு அனுபவம், ஆவிக்குரிய மனிதன் புதிதாக்கப்படுகிற ஒரு அனுபவம். புறமான மனுஷன் அல்ல, புறமான சரீரம் அல்ல, புறமான காரியங்கள் அல்ல. அவைகளை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு உள்ளான ஒரு ஆவிக்குரிய ஒரு மனுஷன் இருக்கிறான், ஆவிக்குரிய ஒரு வாழ்வு இருக்கிறது. இந்த வாழ்வை நான் சிந்திக்கின்ற அனுபவம் தான் மறுரூபம். இது பெரிய ஒரு சத்தியம். நீங்க உலகத்தை இருதயத்தில் வைத்து போராடாதபடிக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள் இருந்து, இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, நீ எழுந்து விடுவாய், நீ எழும்பு என்று சொல்லி நம்மை அவர் தைரியப்படுத்துகிற அனுபவம் தாங்க அந்த மறுபிறவி. இதுவரைக்கும் நீங்க யோசித்திருக்கலாம், என்ன பிறவியை போனாங்க, வாழ்க்கை முழுக்க கஷ்டம்தான் படணுமா? இல்லை இல்லை இல்லை. இன்றைக்கு கர்த்தர் மறுபிறவி எடுக்க வைக்குவதற்காக இந்த நாளை தந்திருக்கிறபடியினாலே எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, நீ கலங்காத, நீ பயப்படாத.
இப்பொழுது ஆண்டவர் உங்களை புதுப்பிக்கிற ஒரு நேரமாய் இருக்கிறது. உங்கள் வாழ்வை புதுப்பிக்கிற ஒரு நேரம், உங்களுடைய சரீரத்தை புதுப்பிக்கிற ஒரு நேரம், உங்கள் ஆவியை புதுப்பிக்கிற ஒரு நேரம். கவலைப்படாதீங்க. பரிசுத்தாவின் வல்லமை உங்களை நிரப்புகிற ஒரு நேரம். ஒரு நிமிஷம் எல்லாரும் ஆண்டவர்ட்ட ஒப்புக் கொடுங்களேன். பிதாவை, நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு இந்த வார்த்தையின்படி எங்கள் தேவனாகிய கர்த்தர், நாங்கள் மறு ஜென்ம முழுக்கினாலே பரிசுத்தாவின் வல்லமை பெற்றவர்களாய் இன்றைக்கு எங்களை உயிர்ப்பிக்கிற மேலான கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காய் நான் ஜெபிக்கிறேன். இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தரின் ஆவியானவர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஓ, உள்ளம் சோர்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே மறுரூபத்தின் அனுபவத்தை கொடுப்பீராக. பூமியிலே சந்தோஷத்தின் அனுபவத்தை கொடுப்பீராக. தேவ கிருபை பிள்ளைகளை தாங்கிக் கொள்ளும்படியாக இயேசுவின் நாமத்தில் நான் ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.